الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يوم نحشر المتقين إلى الرحمن وفدا ونسوق المجرمين إلى جهنم وردا. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷான்ஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய உலக வாழ்க்கை என்கிற பயணம், நம்முடைய வாழ்க்கை என்கிற பயணம் அது உலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வாழ்க்கை என்கிற பேருந்திலே ஏறி உட்கார்ந்து அமர்ந்து சென்று கொண்டிருக்கிற நாம் பயணச்சீட்டை ஆகிரத்தை நோக்கி எடுப்பதற்கு மறந்து உலகத்தை நோக்கி எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
அருமையானவர்களே, இது ஆபத்தான பயணம், இது மிக மோசமான பயணம். உலகத்திலே ஒரு சிரமங்கள் ஏற்பட்டு விட்டால் உள்ளத்திலே ஒரு வலி ஏற்படுகிறது. உலகத்திலே வியாபாரத்திலே நஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டால் உள்ளத்திலே ஒரு வலி ஏற்படுகிறது. ஆனால் பாவம் செய்தால் உள்ளத்திலே எந்த விதமான வலியோ ஒரு சிரமமோ நமக்கு ஏற்படுவதில்லை. உலக மோகத்திலே மூழ்கி இருக்கிற நாம் ஆகிரத் என்கிற சிந்தனையை விட்டு முழுமையாக விலகி இருக்கிறோம் என்பதை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே அருமையானவர்களே, மறுமையினுடைய சிந்தனை குறித்து யார் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ எல்லா நேரங்களிலும் ஆகிரத்தினுடைய சிந்தனை, காலை எழுகிற போது ஆகிரத்தினுடைய சிந்தனை, மாலை இரவிலே தூங்குகிற போதும் ஆகிரத்தினுடைய சிந்தனை. ஆக மறுமை சிந்தனையிலே யார் வாழுகிறார்களோ, யாருக்கு அந்த மறுமையினுடைய சிந்தனை இருக்கிறதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று சுப செய்திகளை சொன்னார்கள். யார் மறுமையை மறந்து உலக சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் மூன்று எச்சரிக்கைகள் செய்தார்கள். மிக அற்புதமான ஒரு ஹதீஸ் இது. மூன்று சிந்தனைகள், மறுமையினுடைய சிந்தனையிலே வாழக்கூடியவர்களுக்கு மூன்று சுப செய்திகள். பெருமானார் சொன்ன முதல் சுப செய்தி என்ன? அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலிருந்து வறுமையினுடைய பயத்தை எடுத்து விடுகிறார். காலையில் எழுகிற போது ஆகிரத்தினுடைய சிந்தனையோடு, இரவில் படுக்கிற போதும் ஆகிரத்தினுடைய சிந்தனையோடு, எல்லா நேரங்களிலும் நான் இந்த உலகத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்டவன் அல்ல, அல்லாஹ் என்னை ஆகிரத்திற்காக வேண்டி, ஆகிரத்தினுடைய தயாரிப்பிற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான் என்கிற சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதலாவது சுப செய்தி, அல்லாஹ் வறுமையினுடைய பயத்தை உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறான். இந்த பயம் தானே உள்ளத்துல, எங்க நான் சேர்த்து வச்ச சொத்து அழிஞ்சிருமோ, எங்க நான் சேர்த்து வச்ச சம்பாத்தியம் அழிந்து போய்விடுமோ, எங்கே இப்போது வசதியோடு பிரம்மாண்டமான வீட்டிலே நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் ஒரு நேரத்திலே எங்கே இதையெல்லாம் இழந்து நான் நடுரோட்டிற்கு வந்து விடுவேனோ, எங்க ஆரம்பித்தேனோ அங்கே நான் வந்து விடுவேனோ என்கிற பயம்தான் மனிதனை துன்யா என்கிற ஒரு உலகத்திலே அந்த மோகத்திலே மூழ்க செய்கிறது என்பதாக பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் முதல்ல அவருடைய உள்ளத்திலிருந்து வறுமையினுடைய சிந்தனையை, வறுமையினுடைய பயத்தை அகற்றி விடுகிறார். இரண்டாவது சுபத்தை சொன்னார்கள், சிதறி கிடக்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் இவருக்கு லேசாக்கி ஒரே இடத்திலே ஒன்று தந்து விடுகிறான் என்பதாக சொன்னார். பல இடத்திலே ஆக வேண்டிய வேலை, பல இடத்திலே சம்பாதிக்க வேண்டிய சம்பாத்தியம், இவருடைய ரிசுக்கை அல்லாஹ் பிரித்து வைத்திருக்கிறான். ஆனால் இவருக்கு ஆகிரத்தினுடைய சிந்தனை, மறுமையினுடைய சிந்தனை இருக்கிற காரணத்தினாலே அல்லாஹ் இவருடைய ரிசுக்கை தட்டில் வைத்து கொடுத்து விடுகிறான். கையில் எடுத்துட்டு வந்து கொடுக்கிறான்.
ஒரு கோழிக்கு இரை வைக்கிறோம், இரையை ஒரு கிண்ணத்துல வைக்கிறது என்பது வேறு, அந்த இரையை தூவி விட்டு அந்த கோழியை உலாவ விடுவது என்பது வேறு. அல்லாஹ் இந்த மனிதனுக்கு ரிசுக்கை எப்படி தருகிறான் என்று சொன்னால், ஆகிரத்தினுடைய சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பல கட்டங்களில் இருக்கக்கூடிய ரிசுக்கை அல்லாஹ் ஒரு இடத்திலே, ஒரே ஒரு இடத்திலே அந்த ரிசுக்கை பூர்த்தியாக்கும்படி அல்லாஹ் இவனுக்கு செய்து விடுகிறான் என்பதாக சொன்னான். மூன்றாவது சுப செய்தி, அல்லாஹ் துனியாவை இவனுக்கு சமர்ப்பணமாக்கி விடுகிறான். இந்த உலகத்தை அல்லாஹ் இவனுடைய காலடியிலே கொண்டு வந்து போடுகிறான். அருமையானவர்களே, யார் ஆகிரத்தினுடைய சிந்தனையிலே இந்த உலகத்திலே நாம் அனுப்பப்பட்டதற்கான காரணம் என்னுடைய மறுமையினுடைய தயாரிப்பு என்கிற எண்ணத்திலே இந்த உலகத்திலே வாழக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சுப செய்தி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி, துன்யாவை இவருடைய காலடியிலே கொண்டு வந்து போடுகிறான். இவர் வேணான்னு உதைப்பார். சஹாபாக்களுடைய நிலை இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்த சஹாபாக்களுடைய நிலை துனியாவை முற்றிலுமாக புறக்கணித்தார்கள். புறக்கணித்த காரணத்தால் அல்லாஹ் அந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் சஹாபாக்களுடைய காலடியில் கொண்டு வந்து போட்டான். அருமையானவர்களே, ஆகிரத்தை பயந்து வாழுகிற போது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மூன்று சுப செய்திகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகிரத்தை மறந்து வாழக்கூடிய அடியார்கள், உலகம் உலகம் என்று உலகத்தினுடைய மோகத்திலே வாழக்கூடியவர்கள், எந்த நேரமும் என்னுடைய வாழ்க்கை இது உலகத்தினுடைய லட்சியமாகத்தான் இருக்க முடியும், நான் ஆகிரத்திற்காக வேண்டி தயாரிப்பு செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய மனிதர்களுடைய நிலை. அல்லாஹ் பெருமானார் சொன்னார்கள், முதலாவது வறுமையினுடைய பயத்தை அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் போடுகிறான். வறுமையினுடைய பயம், எங்கே நான் சம்பாதித்தது அழிந்து விடுமோ, எங்கே நான் சம்பாதிக்கவில்லை என்றால் நான் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவேனோ என்கிற வறுமையினுடைய பயத்தை அல்லாஹ் அவருடைய உள்ளத்திலே போடுகிறான் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், அல்லாஹ் இவருடைய காரியங்களை சிதறடித்து விடுகிறான். இவருக்கு கொடுக்கக்கூடிய ரிசுக்கு அது அல்லாஹ் ஒரு இடத்திலே வைத்திருந்தாலும், ஆனால் இவர் சிரமப்பட்டு அந்த ரிசுக்கை தேடக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான் என்பதாக. சில பேர் பார்க்கிறோம், கடையை திறந்து வைக்கிறார்கள், வியாபாரம் நடக்கிறது, அல்லாஹ் கொடுக்கிறது கொடுத்து விடுகிறான். ஆனால் சில பேருக்கு வியாபாரமே நடக்கிறதில்லை. காரணம் என்ன? ஆகிரத்தினுடைய சிந்தனை இல்லாமல் உலகத்தினுடைய மோகம். எவ்வளவு உழைத்தாலும் அது உடம்பில் ஒட்டுவதல்ல. அருமையானவர்களே, அல்லாஹ் தன்னுடைய காரியத்தை லேசாக ஆக்கக்கூடிய காரியத்தை அது சிதறடித்து விடுகிறான், இவருடைய ரிசுக்கை அது சிரமமாக்கி விடுகிறான் என்பதாக சொன்னான். மூணாவது சொன்னார்கள், துன்யாவினுடைய பின்னால் அல்லாஹ் அலைய வைத்து விடுகிறான். இந்த உலகத்திற்காக வேண்டி தன்னுடைய நேரம் முழுக்க செலவு செய்யக்கூடிய ஒரு அடியார்களாக அல்லாஹ் மாற்றி மாற்றி விடுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள்.
அருமையானவர்களே, பெருமானார் சொன்ன மூன்று எச்சரிக்கைகள், மூன்று சுப செய்திகள் மறுமையை குறித்து குரானிலும் ஹதீஸ்களிலும் ஏராளமான விஷயங்கள் ஏராளமான விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மறுமையினுடைய வாழ்க்கை குறித்து கொஞ்சம் கேட்டோம் என்று சொன்னால், செவில் தாழ்த்தி நம்முடைய நம்முடைய விஷயங்களை நம்முடைய காதில் கேட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையிலே ஒரு பயம் ஏற்படும், பாவம் செய்வதற்கு ஒரு அச்சம் ஏற்படும். அதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஏற்படும் என்பதற்காக வேண்டி மறுமையினுடைய வாழ்க்கையை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே அடியார்கள் மூன்று கட்டங்களாக எழுப்பப்படுகிறார்கள். அடியார்கள் மூன்று கட்டங்களாக எழுப்பப்படுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து கடைசி மனிதர் வரைக்கும் மௌத்தான மனிதர்கள் மூன்று கட்டங்களாக மறுமையிலே எழுப்பப்படுகிறார்கள் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது கட்ட மனிதர்கள் மறுமையில் அவர்கள் எழுப்பப்படுகிறார்கள். எழுப்பப்படுகிற போதே அவர்கள் நூர் என்கிற ஒளியை சூழ்ந்த வண்ணமாக எழுப்பப்படுகிறார்கள். பக்கத்தில் மலக்குமார்களை சுற்றி இருக்கக்கூடிய நிலையிலே மஹ்ஷருடைய மைதானத்திற்கு அல்லாஹ் எல்லா மக்களையும் எழுப்பி ஒரு இடத்திலே சஃபாக நிறுத்தி வைப்பான். அந்த இடத்திற்கு அனுப்பப்படுகிற போது இந்த மக்கள் ஒளி என்கிற அந்த நூறிலே சேர்ந்து அவர்கள் எழுப்பப்படுகிறார்கள். எல்லா மலக்குமார்கள் சூழ்ந்த நிலையில் எழுப்பப்படுகிறார்கள். கடைசியாக மஹ்ஷருடைய மைதானத்திற்கு உயர் ரக வாகனத்திலே அவர்கள் செல்லுகிறார்கள். சில ஹதீஸ்களிலே வருகிறது, ஒட்டகத்திலே செல்லுகிறார்கள். உயர் ரக ஒட்டகத்திலே, சொர்க்கத்தினுடைய வாகனத்திலே இவர்கள் அமர வைக்கப்பட்டு அங்கே செல்லப்படுகிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்பேற்பட்ட மனிதர்கள் யார்? உலகத்திலே அவர்கள் இப்பேற்பட்ட மனிதர்கள் யார்? மஹ்ஷருடைய மைதானத்திலே நூறோடு எழுப்பப்பட்டு அந்த உயர் ரக வாகனத்திலே கூட்டி செல்லப்படுகிறார்களே, இப்பேற்பட்ட மனிதர்கள் யார் என்பதாக சஹாபாக்கள் கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதர்கள் யார் என்று சொன்னால், உலகத்திலே துன்யாவினுடைய மோகம் இல்லாமல் தன்னுடைய ஆகிரத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து எந்த விதமான அனுபவங்களையும் எந்த விதமான செல்வத்தையும் அவர்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்காத ஏழை மக்கள் என்பதாக சொன்னார். வாழ்க்கையிலே பெரும் செல்வத்தை அனுபவிக்காத ஏழை மக்கள், பெரும் இன்பத்தை அனுபவிக்காத ஏழை மக்கள், வாழ்க்கையிலே பல உயர் ரக வாகனங்களை கண்ணில் கூட பார்க்காத அந்த ஏழை மக்கள் சொர்க்கத்திலே உயர் ரக வாகனத்திலே அழைத்து செல்லப்படுகிறார் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, சொர்க்க மஹ்ஷருடைய மைதானத்திற்கு அழைத்து வரப்படக்கூடிய இரண்டாவது கட்ட மக்கள் எப்படி அழைத்து வரப்படுவார்கள் என்று சொன்னால், நடந்த நிலையிலே, அதிலே பாவம் செய்தவர்களும் இருப்பார்கள், பாவம் செய்யாதவர்களும் இருப்பார்கள். நடந்த நிலையிலே கபரிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷருடைய மைதானத்திற்கு நடந்த நிலையில் வருவார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மூன்றாவது கட்ட மக்கள் எப்படி வருவார்கள் என்று சொன்னால், மஹ்ஷருடைய மைதானத்திற்கு கபரிலிருந்து எழுப்பப்படுவார்கள். எழுப்பப்படுகிற போதே இருள் சூழ்ந்த நிலையில், கபரிலிருந்து எழுப்பப்படுகிற போதே இருள் சூழ்ந்த நிலையில் முதலாவது கட்ட மக்கள் ஒளியோடு எழுப்பப்படுகிறார்கள், நூறோடு, பிரகாசத்தோடு. ஆனால் இந்த மூன்றாவது கட்ட மக்கள் இருளோடு எழுப்பப்படுகிறார்கள். அருமையானவர்களே, கடுமையான வாடவர்கள் தண்டிக்கப்பட்ட நிலையிலே அந்த மக்கள் எழுப்பப்படுகிறார்கள். எழுந்து முகம் குப்புற மஹ்ஷருடைய மைதானத்திற்கு இழுத்து வரப்படுகிறார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், கால் இருக்கிறது, காலில் நடக்கிறார்கள் மனிதர்கள், கால் இருந்தால் தான் நடக்க முடியும். கேட்கிறார்கள் சஹாபாக்கள் பெருமானிடத்திலே, கைஃப யா ரசூலுல்லாஹ், முகம் குப்புற எப்படி நடப்பார்கள் மனிதர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலில் நடக்க வைத்த அல்லாஹ்விற்கு முகத்தாலும் நடக்க வைக்க தெரியும் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அருமையானவர்களே, முகம் குப்பர அந்த மக்கள் சொர்க்க அந்த நரகத்தில் அந்த கபரிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷருடைய மைதானத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, மறுமையினுடைய சிந்தனை குறித்து யோசிப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை மாறி போய்விடும். நம்முடைய வாழ்க்கையில எல்லா பாவங்களையும் விட்டு ஒரு முஸ்லிம் திருந்துவதற்கான வழி ஏற்பட்டு விடும். மறுமையினுடைய வாழ்க்கை குறித்து சிந்திக்கணும். ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிற மறுமை காட்சிகளை பேசப்பட்டுமானால் அவ்வளவு அழகாக அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், சில மனிதர்கள் அங்கே நூறோடு எழுப்பப்படுகிறார்கள். ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ஒரு நூறை தருகிறான். அவர்களுடைய ஈமானிற்கேற்ப அந்த நூறுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்பதாக சொன்னாங்க. சிலருக்கு மலை போல நூறு இருக்கும், மலை போல ஒளிகள். சிலருக்கு அவருடைய உயரத்திற்கேற்ப ஒரு நூறு கொடுக்கப்படும். சிலருக்கு அவருடைய பேரித்தம்பளம் அளவிற்கு அவருக்கு நூறு கொடுக்கப்படும். குறைந்தபட்சம் நூறு ஒரு முஸ்லீமுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அவருடைய பாதத்தினுடைய பெருவிரல் அளவுக்கு நூறு கொடுக்கப்படும் என்பதாக சொன்னார். சொல்லிவிட்டு இப்னு முஸ்லிம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நூர் யாருக்கு எவ்வளவு கொடுக்கப்படுகிறதோ அவ்வளவு வேகமாக சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடந்து விடுகிறார் என்பதாக சொன்னார். சிராத்துல் முஸ்தகிம் பாலம் என்பது ஏதோ நம்ம பார்க்கக்கூடிய மரப்பாலம் போல அல்ல அது. அருமையானவர்களே, சிராத்துல் முஸ்தகிம் பாலம் என்பது அது முடியை விட மெல்லியதாக, இரண்டு பக்கமும் ஆபத்து, ஒரு பக்கம் சொர்க்கம், இன்னொரு பக்கம் நரகம். எந்த பக்கம் தவறி விடுவது என்பது அதை அல்லாஹ் முடிவு செய்கிறான். அருமையானவர்களே, அந்த பாத அந்த பாத அந்த பாலத்திலே ஒரு மனிதர் கடக்கிறார் என்று சொன்னால் இந்த நூர் யாருக்கு எவ்வளவு கொடுக்கப்படுகிறதோ அவ்வளவு வேகத்திலே கடக்கிறார் என்பதாக சொன்னார். சிலருக்கு மலை போல அளவுக்கு நூறு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் மிக வேகமாக அந்த சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை இவர் கடந்து விடுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, மறுமையினுடைய விஷயங்கள், மறுமையின் அந்த மஹ்ஷரிலே அல்லாஹ் அடியார்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விதம், ஒவ்வொரு நபர்களிடத்தும் அல்லாஹ் அவ்வளவு அழகாக நடந்து கொள்கிறான். அல்லாஹ் நடந்து கொள்ளக்கூடிய விதங்களை ஹதீஸ்களிலே பார்க்கிற போது மிக அற்புதமான விஷயங்களாக இருக்கிறது. அல்லாஹ் கட்டங்களாக உலமாக்கள் பிரிக்கிறார்கள். முதலாவது ஒரு வகையினர், அல்லாஹ் சில மனிதர்களை அழைத்து வரப்படுகிறார்கள். சில மனிதர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். எந்த விதமான விசாரணை இல்லாமல் சொர்க்கம். முதலாவது கட்ட மக்களுக்கு விசாரணை இல்லாமல் சொர்க்கம். அல்லாஹ் ஏடுகளை எடுத்து வரப்படாது. இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள், என்ன நன்மை செய்தார்கள், இது எதுவுமே அவர்களுக்கு முன்பாக, அல்லாஹ்விற்கு முன்பாக வைக்கப்படாது. விசாரணை இல்லாமல் சொர்க்கத்தை அல்லாஹ் இவர்களுக்கு தந்து விடுகிறான். விசாரணை இல்லாமல் சொர்க்கம். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல, யார் இந்த மனிதர்கள்? சொன்னாங்க, காமிலு தௌஹீத், உலகத்திலே பரிபூர்ணமான ஈமானோடு வாழ்ந்த மனிதர்கள், அல்லாஹ்விற்கு ஒரு அணு அளவு கூட இணை வைக்காமல், எந்த விதமான சகுனங்கள் எந்த விதமான சம்பிரதாயங்களும் பார்க்காமல், அணு அளவு கூட அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைக்காமல் வாழ்ந்த மனிதர்கள், பூரண ஈமானோடு வாழ்ந்த மனிதர்கள். இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் விசாரணை இல்லாமல் சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக சொன்னான். எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லை. அல்லாஹ் இப்பேற்பட்ட மக்களில் நம்மை சேர்த்தருள்வானாக. அருமையானவர்களே, விசாரணை இல்லாமல் சொர்க்கம் அல்லாஹ் அனுப்பிடுவான், எந்த விதமான கேள்வியும் கேட்காமல். இரண்டாவது கட்ட மக்களுக்கு லேசான விசாரணை. சில மனிதர்கள் வருவார்கள். அந்த மனிதர்கள் அல்லாஹ்விற்கு முன்பாக அவர்களுடைய ஏடுகள் விரிக்கப்படும். ஒரு வாழ்க்கையில என்ன நன்மைகள் செய்தார்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கும். என்னென்ன பாவங்கள் செய்தார்கள் எல்லாம் அல்லாஹ் வைத்திருப்பான். இவர் பயந்துகிட்டே நிற்பார். இவருடைய பாவங்களை குறித்து பயந்து கொண்டே நிற்பார். அருமையானவர்களே, அல்லாஹ் இவருக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன? எந்த விதமான லேசான விசாரணை. சின்ன சின்ன பாவங்களை குறித்து விசாரிப்பான். சின்ன சின்ன பாவங்களை குறித்து அல்லாஹ் இவரிடத்தில் விசாரிப்பான். ஆனால் இவர் பயந்து கொண்டே இருப்பார். அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். பாவம் செய்வது என்பது வேறு, பாவத்தை கண்டு பயப்படுவது என்பது வேறு. உலகத்திலே பாவம் செய்கிறோம், ஆனால் உள்ளத்தில பயம் இல்லை. அடியார்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், ஆனால் அந்த பாவம் செய்கிற போது அல்லாஹினுடைய அச்சம் ஏற்படுகிறதா? அதாவது பாவம் செஞ்சு முடிச்சிட்டாவது அல்லாஹினுடைய பயம் வருதா? நான் பாவம் செஞ்சுட்டேனே, பாவம் செய்கிறோம், செய்து முடித்த பிறகாவது அல்லாஹினுடைய பயம் வருகிறதா? அல்லாஹ் அந்த மனிதனை பார்க்கிறான், பாவத்தை கண்டு நடுங்கி கொண்டிருக்கிறான். சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அவனுக்கு முன்னால் காட்டப்படுகிறது. எப்படி செல்போன்ல ஸ்கிரீன்ல பார்க்கிறோமா இல்லையா, அது போல அவனுக்கு முன்பாக மலக்குமார்கள் என்னென்ன விஷயங்களை எழுதினார்களோ அத்தனை விஷயங்களும் அவனுக்கு முன்பாக காட்டப்படுகிறது. இந்த மனிதன் பார்க்கிறான், நடுங்கிக் கொண்டு நிற்கிறான். உலகத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், உலகத்திலே நீ பயந்து கொண்டு பாவம் செய்தாய், எங்கே நாம் பாவம் செய்தால் அல்லாஹ் என்னை உலகத்திலே சோதித்து விடுவானோ என்கிற பயம் இருந்தது. அதே போல இங்கேயும் நீ நடுங்கிக் கொண்டிருக்கிறாய், எனவே போ சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். இதுதான் லேசான விசாரணை. லேசான விசாரணை. சின்ன சின்ன பாவங்களை விசாரித்து விட்டு அல்லாஹ் பெரிய பாவங்களை குறித்து சொல்வான், உலகத்திலும் உன்னுடைய பாவங்களை நான் மறைத்தேன், மன்னித்தேன், இங்கேயும் மறைத்தேன், மன்னிக்கிறேன், நீ போ சொர்க்கத்திற்கு என்பதாக அல்லாஹ் அந்த மனிதனை சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவான் என்பதாக சொன்னான்.
அருமையானவர்களே, மூன்றாம் கட்ட மக்கள் அல்லாஹ் துருவி துருவி விசாரித்து விடுவான், துருவி துருவி விசாரித்து விடுவான். அல்லாஹ் இப்பேற்பட்ட மக்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமானார் சொன்னார்கள், ஃபமன் நூகிஸ ஹலக ஃபமன் நூகிஸல் ஹிசாப ஹலக. யார் அல்லாஹ் அவர்களை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்து விட்டானோ அவர்கள் அழிந்து போய் விடுவார்கள் என்பதாக சொன்னார். ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். என்ன சம்பாதித்தோம், எப்படி செலவு செய்தோம், எப்படி நம்முடைய சம்பாத்தியம் இருந்தது, எப்படி எங்களுடைய செலவினங்கள் இருந்தது, வீண் விரயம் இருந்ததா, எங்களுடைய சொத்துக்களிலே எங்களுடைய சம்பாத்தியங்களிலே ஹராம் இருந்ததா, அத்தனை விஷயத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் துருவி துருவி ஒவ்வொரு விஷயத்திற்கும் விசாரணை செய்வான். அந்த விசாரணையிலே மாட்டிக்கொண்ட மனிதன் அல்லாஹ் நரகத்திலே தூக்கி வீசுவான் என்பதாக சொன்னான். ஆக மூன்றாம் கட்ட மக்கள் அல்லாஹ் துருவி துருவி விசாரிப்பான் என்பதாக. அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்து விட்டால் அவனுக்கு நிச்சயம் நாசம் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, இன்னும் சில மனிதர்கள், இன்னும் மறுமையிலே சில மனிதர்கள் அல்லாஹ் நரகத்திற்கு என்பதாக முடிவு செய்து விடுவான். இந்த மனிதர்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருப்பார்கள், மலக்குமார்கள் இழுத்துட்டு போவாங்க இவரை. ஆனா இவர் போகிற போது திரும்பி திரும்பி பார்ப்பார். அல்லாஹ்வை திரும்பி திரும்பி பார்த்த வண்ணம் அல்லாஹ் பார்க்கிறான், நரகத்திற்கென்று முடிவு செய்யப்பட்டு விட்டது, ஆனால் இவன் திரும்பி திரும்பி பார்ப்பதற்கான காரணம் என்ன என்பதாக அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே கூப்பிட்டு கேட்பான். ஏப்பா நரகத்திற்கு முடிவு செய்யப்பட்டுருச்சு, இப்ப திரும்பி திரும்பி பார்க்கிற இதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கப்படுகிற போது அல்லாஹ் ஒரு மனதில் ஒரு எண்ணம் தான், மனதில் எனக்கு இப்படி எண்ணம் ஏற்படுகிறது, எங்க நீ என்னை கூப்பிட்டு சொர்க்கத்திற்கு போன்னு சொல்லிருவியோ, ஒரு ஆசை, எங்கே என்னை அழைத்து நீ சொர்க்கத்திற்கு செல் என்பதாக சொல்லிவிடுவையோ என்கிற ஆசையிலே நான் திரும்பி பார்க்கிறேன் என்பதாக சொன்ன உடனே அல்லாஹ் மன்னித்து விட்டேன், நீ சொர்க்கத்திற்கு போ என்பதாக அனுப்பிவிடுவார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் சில பேர் மறுமையிலே இப்படி வருவார்கள், அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துவான் என்பதாக சொன்னார். அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துவான். யார் இந்த மனிதர்கள்? பெருமானார் சொன்னார்கள், அதிகாரத்திலே மோசடி செய்தவர்கள். அதிலும் குறிப்பாக ஆட்சியில் இருக்கிற போது ஆட்சியாளர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மோசடி செய்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கிற கேவலமான தண்டனை என்ன தெரியுமா? பித்தட்டிலே அவர்களுக்கு கொடி சொருவப்படும் என்பதாக சொன்னார். அவருடைய பித்தட்டிலே கொடி சொருவப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னார்கள் சொல்லிவிட்டு மோசடி செய்பவர்களை அல்லாஹ் நிச்சயம் அங்கே கேவலப்படுத்துவான் என்பதால். நம்பிக்கையில் மோசடி, பணத்திலே மோசடி, சொத்துகளிலே மோசடி, இடத்திலே மோசடி, எதில் மோசடி செய்தாலும் சரி அல்லாஹ் அந்த மோசடிக்கான தண்டனை அங்கே கேவலப்படுத்துவது என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, அல்லாஹ் கேவலப்படுத்தி விட்டால் அதை விட பெரிய கேவலம் எதுவும் அல்ல. உலகத்திலே கேவலப்படுகிறோம், மனிதர்களின் மூலம் கேவலப்படுகிறோம், இது கேவலம் அல்ல. ரப்பு கேவலப்படுத்தி விட்டால் அத்தனை நபர்களுக்கு முன்பாக, உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை முஸ்லிம்களுக்கும் அத்தனை மனிதர்களுக்கு முன்பாக அங்கே அல்லாஹ் கேவலப்படுத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். சில விஷயங்கள் இருக்கிறது, அது ஹுகூக்குல் இபாத், அல்லாஹ்வினுடைய ஹுகூக்குல்லா, அல்லாஹ்வினுடைய கட கடமைகளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிலே குறைபாடு வைக்கிற போது அல்லாஹ் மன்னித்து விடுவான். அதை சில நேரங்களிலே ஏற்ற குறைவு இருக்கிற போது மன்னித்து விடுகிறான். ஒருத்தர் தொழுகலை அல்லது நோன்பு வைக்கல அல்லது அல்லாஹினுடைய கடமைகளிலே குறை வைத்துக் கொண்டே இருக்கிறார். இவர் கேட்கிற போது, துவா கேட்கிற போது, அல்லாஹ் இத்தனை ஆண்டு காலமாக நான் செய்யலை என்று மனம் உருகி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் அதே சமயத்திலே ஹுகூக்குல் இபாத் என்று வருகிறது, அடியார்களுடைய கடமை என்று வருகிறது. பணத்தால் மோசடி செய்வது, நம்பிக்கையால் மோசடி செய்வது, இதெல்லாம் அடியார்களுக்கு சார்ந்த கடமை. ஒரு கணவன் மனைவிக்கு மோசடி செய்வது, ஒரு மனைவி கணவனுக்கு மோசடி செய்வது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மோசடி செய்வது, பிள்ளைகள் அதே போல சகோதரர்கள் சகோதரர்களுக்கு மோசடி செய்வது, இது அத்தனையும் ஹுகூக்குல் இபாத், அடியார்களுடைய கடமைகளில் சம்பந்தப்பட்டது. இந்த அடியார்களுடைய கடமைகளில் யாரெல்லாம் மோசடி செய்வார்களோ அல்லாஹ் அவர்களை மறுமையிலே கேவலப்படுத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அங்கே கேவலப்படுவதுதான் ஆக மிகப்பெரிய கேவலம் என்பதாக சொன்னார்கள். அதே போல அருமையானவர்களே, அல்லாஹ் சில அடியார்களை லேசாக மன்னித்து விடுவான். சில அடியார்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். சில பேர் பெரும் பெரும் நபர்களாக இருப்பாங்க, வாழ்க்கையிலே பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள், நிறைய தான தர்மங்கள் செய்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை முகங்குப்புற நரகத்திலே வீசுகிறான். சில பேர் மிகப்பெரிய ஆலிம்களாக, மார்க்க அறிஞர்களாக அவர்களுடைய பயானை கொண்டு பல பேர் வாழ்க்கை திருந்தியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் இந்த ஆலிமுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? முகம் குப்புற நரகத்திலே வீசப்படுவார் என்பதாக சொன்னார். முகம் குப்புற நரகத்திலே வீசப்படுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தை சொன்னார்கள், இவருடைய உள்ளம் தூய்மையாக இல்லை. அருமையானவர்களே, உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில எந்த காரியங்கள் செய்தாலும் இஹ்லாஸாக அல்லாஹ்விற்காக வேண்டி எந்த விஷயத்தையும் நாம் செய்கிற போது அங்கே அல்லாஹ்விடத்திலே கூலிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாம் யாருக்காக செய்கிறோமோ அந்த விஷயத்திற்காக வேண்டி நாம் செய்கிற போது அங்கே அல்லாஹ்விடத்திலே கூலிகளை பெற முடியாது. மாறாக இவர் நரகத்திலே வீசப்படுகிறார். அல்லாஹ் கேட்பான் அந்த செல்வந்தரை அழைத்து, உலகத்திலே யாருக்காக வேண்டி செலவு செஞ்ச? பெரிய பள்ளிவாசலுக்கு காசெல்லாம் கொடுத்தியே, லட்ச ரூபா கொடுத்தியே, இப்படி யாருக்காக வேண்டி செலவு செய்தாய்? அந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் உனக்காகத்தான். மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ் இல்லை, இவன் பொய் சொல்லுகிறான். இவன் யாருக்காக வேண்டி செலவு செய்தான்? பேருக்காக வேண்டி, என்னுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இவன் பள்ளிவாசலுக்கு பல லட்சங்களை கொட்டி கொடுத்தான். அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லி விடுவான் மலக்குமாரிடத்திலே, இவனை முகங்குப்புற இழுத்து நரகத்திலே தூக்கி வீசுங்கள் என்பதாக. அதே போல ஒரு ஆலிம் அழைத்து விடப்படுவார். கேட்கப்படும் அந்த ஆலிமிடத்திலே, உலகத்திலே மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டாயே, மார்க்க கல்வியை பல முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்தாய், இது யாருக்காக வேண்டி செய்தாய் என்பதாக. இந்த ஆலிம் சொல்லுவார், நான் உனக்காக வேண்டி செய்தேன். மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இல்லை பொய் சொல்லுகிறாய், இது எனக்காக வேண்டி செய்யவில்லை, நீ பேர் எடுக்க வேண்டும், பேர் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஒரு சிறந்த ஆலிம், ஒரு சிறந்த பயான் பேசக்கூடியவன் என்று பெயரை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ செய்தாய் என்பதாக அல்லாஹ் அந்த ஆலிமை முகம் குப்புற நரகத்திலே தூக்கி வீசுவான் என்பதாக சொன்னார்.
அருமையானவர்களே, வாழ்க்கையிலே எதை செய்தாலும் சரி அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கிற போது ஒரு சின்ன காரியத்திற்கும் நன்மை உண்டு. சொன்னார்கள், ஒரு பேரித்தம்பளத்தை தர்மம் செய்தாலும் அதற்கும் கூலி இருக்கிறது. ஒரு பேரித்தம்பளம் என்னால் முடிந்தது அவ்வளவுதான், ஆனால் நான் அல்லாஹ்விற்காக வேண்டி என்று செய்கிற போது அங்கே எனக்கு கூலி அதிகமாக கிடைக்கிறது. நான் எத்தனை பெரிய செல்வங்களை தர்மங்கள் செய்தாலும் ஆனால் அது பேருக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி என்று செய்யப்படுகிற போது அங்கே நரகத்திலே வீசப்படுகிறார் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அந்த நரகத்திற்கு தகுதியான மக்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. மறுமையினுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்கிற போது நம்முடைய வாழ்க்கை ஒரு கணம் மாறிவிடும் என்பதாக சொல்லி காட்டினார். மறுமையினுடைய சிந்தனை இல்லை இன்னைக்கு, மறுமையினுடைய சிந்தனை இல்லை. உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நாம் மூழ்கி கொண்டு மறுமையை சுத்தமாக மறந்தவர்களாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கையில் என்ன இபாதத்துகள் என்னிடத்திலே இருக்கிறது, என்ன வணக்கங்கள் என்னிடத்திலே இருக்கிறது, நான் மூத்தாகிவிட்டால் என்னுடைய நிலைமை என்ன, நான் மூத்தாகிவிட்டால் என்னுடைய நிலைமை என்ன, கண்மூடி நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த நொடியிலே நான் மூத்தாகிவிட்டால் என்னை கபரில் கொண்டு போய் அடக்கி விடுவார்களே. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஜனாசா தான். அவருடைய பெயர் எத்தனை ஹாஜி எத்தனை பட்டங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, ஆனால் மௌத்தான பிறகு ஒன்று மையத் என்பதாக சொல்வார்கள், இல்லை என்று சொன்னால் ஜனாசா என்பதாக சொல்வார்கள். மையத்து ஜனாசா பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள். அந்த விஷயத்திற்காக வேண்டி வாழ்க்கையில் இவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோமே. கபரில் கொண்டு போய் வைப்பார்கள், என்னுடைய சொந்தக்காரர்கள், மனைவி வரமாட்டாள், என்னுடைய பிள்ளைகள் வரமாட்டார்கள், யாரும் வரமாட்டார்கள். தன்னந்தனியாக நான் கபருக்குள் செல்ல வேண்டியது இருக்கிறது. அங்கே மலக்குமாரிடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அருமையானவர்களே, நம் வாழ்க்கையிலே வாழக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லாமல் நம்முடைய பாதங்கள் நகராது என்பதாக சொல்லி காட்டினார். வாழ்க்கையிலே சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பாத்தியம், வாழ்க்கையிலே நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு செல்வத்திற்கும் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, மறுமையினுடைய சிந்தனையோடு வாழக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் பெற்று நிம்மதியாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மௌத்தாக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.